Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு சென்ட் தான் வந்து லேண்டே இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு 1 BHK south facing வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல இருக்குது. ரோட் ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்கிங் ஒட்டியே வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரைட் ஸ்டேர் கேஸ். ஸோ நேர் மேலே ஏறி இப்படி திரும்பி மாடிக்கு போகிற மாதிரி ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோடனே இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓடிஎஸ் பக்கத்துலலாம் வந்து நமக்கு ஸ்பேஸ் இல்லை, அதனால் வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெட்ரூமு. இங்கே வந்து ஒரு டோர் வச்சு இது வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க கிளைண்ட்டு. ஸோ அதனால் வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்கோம். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஓடிஎஸ் இங்கே கொடுத்துட்டு காமன் டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 15 அடி இருக்குது. 30க்கு 15, அதாவது 450 ஸ்கொயர் ஃபீட் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 8 அடி 2 இன்ச் அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலோட டைமென்ஷன் வந்து 9 அடி 8 இன்ச்சுக்கு 10 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 6 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 10 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பாத்ரூமு. ஸோ இது வந்து 4 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது சுற்றி வந்து நமக்கு வந்து வீடுகள் இருக்கிறனால விண்டோஸ்லாம் வந்து நம்ம சுற்றி கொடுக்க முடியாது. ஸோ விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறனால ஓடிஎஸில் வந்து ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு வந்து ஓடிஎஸில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில் 1 BHK south facing plan. So இதோட டோட்டல் காஸ்ட் வந்து ஒரு 8.5 லேக்ஸில் வந்து முடிக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.